வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மார்கழி மாதத்தில் தனுர் மாதத்தில் நிகழவிருக்கும் ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி, அதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஸ்ரீ ஹனுமத் சுவாமி ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் நாள் 30/12/2024 திங்கட்கிழமை. அன்றைய தினம் ஹனுமத் ஜெயந்தி. இந்த ஹனுமத் ஜெயந்தி அப்படின்றது எப்படி வந்தது அதை பற்றி முதலில் சொல்லிவிட்டு அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பிறகு சொல்கின்றேன். அதாவது ஸ்ரீ ஹனுமத் சுவாமி ஸ்ரீ ஆஞ்சநேயர் வாயு புத்திரன், அதாவது வாயு பகவான் என்ன பண்ணுறார், அஞ்சலையானவள் இருக்கும்போது அவங்க வந்து வாயு பகவான் வந்து வரார் மேகத்தில் ஆகாயத்தில் வந்துட்டு அப்போ அந்த அஞ்சலி தேவிக்கு சொல்கிறார், உனக்கு என்னுடைய வேகம் கொண்ட அதி புத்திசாலியான பிறவியிலேயே அதிக சாஸ்திரம் தெரிந்த அனைத்து விஷயங்களையும் தெரிந்த மகாபலசாலியாகவும் ஒரு குழந்தை உனக்கு பிறப்பான் என் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறார்.
அவர் ஆசீர்வாதம் பண்ண உடனே கேசரி தன்னுடைய பர்த்தாவாகப்பட்ட கேசரி கேட்டுக்க இந்த மாதிரி வாயு பகவான் வந்து எனக்கு சொல்லிட்டு போயிருக்கார் அப்படின்னு விட்டு சொல்லிடுறா. சொன்ன உடனே கர்ப்பமும் தரிச்சு விட்றா. கர்ப்பம் தரித்த உடனே இந்த ஹனுமத் சுவாமி ஆஞ்சநேயராகப்பட்டவர் மூலம் நட்சத்திரம் தனுர் மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை திதி என்று இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரத்தில் அவர் இந்த பூமியிலே அஞ்சலியினுடைய கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்து அவதாரம் செய்கின்றார். இந்த ஹனுமத் சுவாமி எப்படின்னாக்க மகாவீரர், சூரர், அதி புத்திசாலி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உலகம் முழுவதுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொண்டிருந்தவர். இப்பேற்பட்ட இந்த ஹனுமத் சுவாமி ஆஞ்சநேயர் இவரை நம்ம குழந்தைகள்லாம் படிக்கிற குழந்தைகள் இவரை வணங்கி வந்தீர்களேயானால் உங்களுக்கு புத்தியானது மிகவும் பிரமாதமாக இருக்கும், தைரியமானது இருக்கும், பயமானது இருக்காது, வீரமானது இருக்கும். சகல விதத்திலேயும் தாங்கள் நினைத்த காரியத்தை ஜெயித்து முடிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். இது குடும்பத்தில் இருக்கிறவா எல்லாருக்குமே கிடைக்கும். அதாவது வயசானவா, நடு வயதில் இருக்கிறவா, திருமணம் ஆகக்கூடியவா, உத்தியோகத்துக்கு ரொம்ப நாளாக கிடைக்கக்கூடியவாளுக்கு உத்தியோகம் கிடைக்கும், திருமணம் ஆகாமல் இருக்கிறவாளுக்கு திருமணமாகும், புத்திர பாக்கியம் இல்லாதவாளுக்கு புத்திர பாக்கியமாகவும் உண்டாகும். இந்த ஹனுமத் சுவாமியை நம்ம வணங்கினால் இந்த ஆஞ்சநேயராகப்பட்டவர் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் அமாவாசை என்று. அதனால்தான் சொல்கிறது, இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக ஆண்கள் அனைவரும் மூலம் நட்சத்திரம் அமாவாசை தினத்தன்று பிறந்தவர்களாக இருந்தால் அவர்கள் ஆண் மூலம் அரசாளும். ஏன்னா ஆஞ்சநேயர் சுவாமி எப்படி அரசாட்சி பண்ணியிருந்தாரோ பூலோகம் முழுவதும் அந்த மாதிரி நல்ல பிரமாதமாக இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே சமயம் இவர் எப்படி எல்லா இடத்துலையும் போயிட்டு மரங்களில் ஏறி ஏறி திருடி திருடி தின்னாரோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த திருட்டு புத்தியானதும் அந்த ஆண்களுக்கு இருக்கும் என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
இதே மூலம் நட்சத்திரம் ஸ்திரீகள் பெண்கள் பிறந்து இருப்பார்களே ஆனால், அதாவது தனு மாதம் மார்கழி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் ஸ்திரீகள் பெண்கள் பிறந்திருந்தால் 100க்கு 90% பேர் நிச்சயமாக வேசியாகத்தான் இருப்பார்கள். அதில் சந்தேகமே இல்லை. 100க்கு 90%. இதைத்தான் தர்மசாஸ்திரமும் சொல்கிறது. இந்த மூலா நட்சத்திரத்தை பற்றி உங்களுக்கு நான் அப்புறமா வந்து கொஞ்சம் விவரமாக நான் சொல்கிறேன். சில பேர்லாம் வந்து வெவ்வேறு மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கா. அந்த மூலா நட்சத்திரத்துக்கு என்னங்கிறத, முக்கியமாக பெண்கள் திருமணத்துக்கு என்னன்றதை அப்புறமா அதை பதிவு பண்ணுறேன். சரி, இந்த ஹனும ஜெயந்தி ஆஞ்சநேயருக்கு அன்றைய தினத்தில் நாம் என்ன பண்ணணும்? அன்றைக்கி அமாவாசையாக இருக்கிறதுனால எல்லாரும் முதல்ல வந்து தர்ப்பணத்தை பண்ணணும் பித்தர்களுக்கு. தர்ப்பணம் பண்ணாதவா உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் வழக்கப்படி என்ன செய்வேளோ அதை முதல்ல செஞ்சு முடிச்சிடணும். அதை செய்து முடித்து விட்டு அதன் பிறகு உங்களது பூஜை ரூமில் தீபம் ஏற்றி, விளக்கேற்றி, குத்து விளக்கேற்றி, உங்கள் வீட்டில் ஆஞ்சநேயர் சித்திரப்படம் இருக்கும் படம் வச்சுருப்பேன். அந்த படத்துக்கு நல்லா அலங்காரத்தை பண்ணிவிட்டு துளசி மாலை அவருக்கு சாத்தி 11 உளுந்து வடை, இல்லைனாக்கா 27, இல்லை 54, இல்லை 108, அது உங்கள் சௌகரியம். அந்த உளுந்து வடை எப்படி பண்ணணும் அப்படின்னா, பச்சை மிளகா போட்டு அரைக்கப்படாது உளுந்தை, மிளகு போட்டும் இஞ்சியை போட்டும் அரைச்சிட்டு உப்பு போட்டு அதை வந்து வடையாக தட்டி அவருக்கு மாலையாக தொடுத்து அதை அவருக்கு சாத்திட்டு செந்தூரம் வாங்கிக்கிங்கோ, வெண்ணெயை வாங்கிக்கிங்கோ. வெண்ணெய் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிரீத்தி. அதனால் வெண்ணெயை வச்சு செந்தூரத்தை வச்சுட்டு அவருக்கு முடிஞ்சால் அவருக்கு முதல் நாளன்று நமது சேனலிலே அஷ்டோத்திரமானது சொல்லி உங்களுக்கு ஒளிபரப்ப இருக்கின்றோம். அந்த அஷ்டோத்திரத்தை போட்டுட்டு அவருக்கு ஊதுவத்தி தூபம் தீபம் நைவேத்தியமானது என்ன அப்படின்னாக்கா, இந்த வடை பண்ணுறோன்னு அந்த கணக்கில் ஒரு 4 வடை கூட பண்ணி வச்சிங்கோ. சக்கரை பொங்கல், சுத்தான்னம், சால்யன்னம். சுத்தான்னம்னா பச்சரிசியில் சாதம் செஞ்சு வைக்கணும். அதாவது பித்திருக்களுக்கு பிண்டம் போடுற சாதம் வேறு, இவருக்கு நைவேத்தியம் பண்ணுற சாதம் வேறு. அந்த மாதிரி வச்சுக்கணும். அவங்களுக்கு போட்டதையும் அந்த சாத்தியம் இங்கே வைக்கப்படாது, இவருக்கு போட்டதை கொண்டு போய் அவளுக்கும் வைக்கப்படாது. இந்த மாதிரி தான் முதல்ல அவளுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இங்கே வரணும்.
தேங்காய் பழம் இதெல்லாம் தேங்காய் உடைச்சி நைவேத்தியம் பண்ணிவிட்டு தீபாராதனை பண்ணுங்கோ. தீபாராதனை பண்ணிவிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். என்ன பிரார்த்தனைனாக்கா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகமானது ரொம்பவும் நிதானமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் திருப்பி சொல்லலாம். ஆஞ்சநேய மதிபாட்டலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதம் ஹஸ்த காஞ்சலீம் பாஷ்ப பாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத நமசராட்ச சந்தகம் மனோஜவம் மாருத துல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்தி பதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானர யூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசானமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் நல்லா ஆண்களாக இருந்தால் சாஷ்டாங்கமாக பிரமாதமாக வடக்க பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்கோ. பெண்களாக இருந்தால் ஸ்திரீகளாக இருந்தால் காலை முட்டி போட்டுண்டு நமஸ்காரம் பண்ணுங்கோ, பிரார்த்தனை பண்ணுங்கோ. உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் என்ன நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதை கண்டிப்பாக அன்றைய தினத்திலே இந்த வருஷத்துக்குள்ளாகவே ஹனுமத் சுவாமி ஆஞ்சநேயராகப்பட்டவர் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் மனப்பூர்வமாக இருக்கணும். நன்னா கேட்டுங்கோ. அன்னைக்கு அமாவாசை முதல்ல பண்ணுறது பித்திருக்களுக்கு, அதுக்கு அப்புறமா வந்து அந்த பூஜை ரூமை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு வழக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் இதில் எப்படி எப்படியெல்லாம் சொல்லிருக்கோமோ அந்த மாதிரி பண்ணுங்கோ. எல்லாரும் க்ஷேமமாக இருங்கோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.